இராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ச. வளர்மதி இ.ஆ.ப. அவர்கள் தலைமையில் உலக போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தையொட்டி விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வி கிரண் ஸ்ருதி இ.கா.ப. அவர்கள் முன்னிலை வகித்தார்கள். இராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ச. வளர்மதி இ.ஆ.ப. அவர்கள் தலைமையில் மேல்விஷாரம் அப்துல் ஹக்கீம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இன்று மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறையின் சார்பில் உலக போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தையொட்டி போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழியினை அனைத்து மாணவர்களும் கீழ்கண்டவாறு எடுத்துக்கொண்டனர். போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகள் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன் என்றும் இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பேசியதாவது: மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்தில் போதைப் பொருட்கள் மற்றும் கள்ளச்சாராயம் விற்பனையை தடுக்க பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். மாணவர்களாகிய நீங்கள் படிக்கின்ற வயதில் போதை பழக்கத்திற்கு உள்ளாகி உங்கள் வாழ்க்கையினை சீரழித்துக் கொள்ள வேண்டாம் என்றும், இன்றைய இளைஞர்களின் திறமைகள், ஆரோக்கியம் நாளைய இந்தியாவின் எதிர்காலம் என்றும், உங்களின் பெற்றோர்கள் உங்களை நன்றாக படிக்க வைத்து நீங்கள் ஒரு உயர் பதவியில் உட்கார வேண்டும் என்ற கனவோடு தான் உங்களை படிக்க அனுப்புகின்றார்கள் என்பதை அனைத்து இளைஞர்களும் எண்ணி பார்க்க வேண்டும் என்றும், அவர்களின் கனவை நனவாக்க வேண்டும். போதைப்பொருள் பயன்பாடு மற்றும் விற்பனை குறித்து உங்களுக்கு தெரிய வந்தால் உடனடியாக 10581 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு தகவல்களை தெரிவிக்கலாம். போதை பழக்கத்திலிருந்து மீண்டு வர 14446 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். காவல்துறை வாட்ஸ்அப் புகார் எண்களான 904.
2742564 மற்றும் 9042729352 அரக்கோணம் என்ற எண்களுக்கு தகவல் அளிக்கலாம். உங்களுடைய பெற்றோர்களிடமும் உங்கள் அக்கம் பக்கம் வசிப்போர்களிடமும் இந்த தகவலை தெரிவிக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மாணவர்களை கேட்டுக்கொண்டார்கள். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் திருமதி ஆதிரை மனநல நிபுணர் மற்றும் செல்வி கிருத்திகா ஆராய்ச்சி அறிஞர் ஆகியோர் போதைப்பொருள் பயன்பாட்டின் விளைவுகள் குறித்து விழிப்புணர்வு உரையாற்றினர். மேலும் அறிவொளி கலைக்குழுவினர் மூலமாக போதைப்பொருள் தடுப்பு குறித்து விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் உதவி ஆணையர் கலால் திரு வரதராஜன், துணை காவல் கண்காணிப்பாளர் திரு பிரபு, கல்லூரி முதல்வர் திரு சாஜித், உதவி பேராசிரியர் திரு முபாரக் அலி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.